நாகூர் தர்காவில் கந்தூரி விழா என்று சொல்லி அந்த கந்தூரி விழாவினுடைய செய்திகளை முக்கியத்துவப்படுத்தி மீடியாக்கள்லையும் பத்திரிகைகளையும் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அதில் குறிப்பாக இவ்வளவுக்குள்ள முக்கியத்துவம் கொடுப்பதற்கு முக்கியமான காரணமாக எது பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், அதில் அரசியல் பிரமுகர்கள் போய் கலந்து கொள்கிறார்கள். செஞ்சி மஸ்தான் இது மாதிரியான அரசியல் பிரமுகர்கள், சில நடிகர்கள், அது மாதிரியாக அரசு அதிகாரிகள், இது போன்றவர்கள் போய் கலந்து கொள்வதனால் என்ன அப்படின்னு சொன்னால் எல்லா மீடியாக்களையும் அது ஒரு பெரிய பிரபலியமான செய்தியாக வரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆனால் இதில் என்ன கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், தர்கா என்பது இஸ்லாத்தில் உள்ளதா என்று ஒரு விஷயமும், தர்காவில் போய் இறைவனை வணங்குதல், இறைவனிடத்தில் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது என்பது போன்ற விஷயங்களுக்காக செல்லக்கூடிய இந்த விஷயங்களும் சரியான ஒரு நிலைதானா என்பதை நாம் கவனிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. தர்கால அடக்கம் பண்ணியிருக்கவங்க யாரு அப்படின்னு சொன்னால், அவங்க நல்லடியார்களாகவும் இருக்கலாம், நல்லடியார்கள் அல்லாதவர்களாகவும் இருக்கலாம். அப்ப திருக்குர்ஆன் சொல்கிறது, இன்னல்லதீன ததுஊன மின்தூனில்லா, இறைவனை விட்டுவிட்டு நீங்கள் யாரை அழைக்கின்றீர்களோ அவர்கள் உங்களை போன்ற அடிமைகள் தான், நீங்கள் அழைத்து பாருங்கள், அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்களுக்கு பதில் சொல்லட்டும் என்று இறைவன் கேட்கிறான். அப்ப உண்மையாளர்களாக இருந்தால் பதில் சொல்ல வேண்டிய நிலையில இறந்து போனவர்கள் இருக்கிறாங்க. இறந்து போனவர்கள் பதில் சொல்ல மாட்டார்கள். திருக்குர்ஆனுடைய வசனம் சொல்கிறது, தேடுபவனும் தேடப்படக்கூடியவர்களும் இருவருமே பலகீனமாகத்தான் இருக்கிறார்கள் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. அப்ப நாகூர்ல அடக்கம் பண்ணியிருக்கக்கூடிய அந்த நபர் எப்படி இருக்காங்கன்னா அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஆனால் அடக்கம் பண்ணியிருக்கிறவர்களிடத்துல போய் பிரார்த்தனை செய்கிறோம், வேண்டுதல் பண்ணுகிறோம் என்கின்ற பெயரில் இன்றைக்கு என்ன செய்யறாங்க, அந்த மாதிரியான காரியங்கள் செய்து எல்லாத்துக்கும் நாங்கள் சந்தனம் பூசி விடுறோம் அப்படின்னு சொல்லி சந்தன திருவிழா போன்ற ஒரு விஷயங்களை பண்றாங்க. அப்ப மார்க்கத்தில் இஸ்லாத்தில் இல்லாத ஒரு காரியத்தை செய்கிறார்கள். இது குர்ஆன் சொல்லாதது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத வழிமுறை. இறந்து போனவர்களுக்கும் அவர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் பர்சக் என்ற ஒரு திரையை நாம் அமைத்திருக்கிறோம் என்று திருக்குர்ஆன் சொல்லியிருக்கும் போது, அப்ப நாம இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாமிய மக்கள் இதுல போய் விழுகிறார்கள், இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், இறைவனிடத்துல வேண்ட போகிறோம், பிரார்த்தனை செய்ய போறோம், அது ஒரு வணக்க வழிபாடு, அது ஒரு மத சடங்கு, மதத்தின் சார்ந்த ஒரு விஷயம் என்று நம்பக்கூடிய மக்களுக்கு சொல்றோம். இஸ்லாத்துல அது கிடையாது. ஆனால் நம்பிதானே இன்னைக்கு போறாங்க, நம்பிதானே அந்த மாதிரியான விழாக்கள் நடத்தப்படுகிறது, கந்தூரி விழாக்கள் நடத்தப்படுகிறது. ஆனால் அங்கே கந்தூரி விழாங்கிற பேர்ல கூத்தும் கும்மாளமும் நடக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கலாம்.